Gudiyatham Sethukarai பகுதியில் சுமார் பதினோரு லட்சத்தில் புதிய நிழற்கூடம் திறப்பு விழா வேலூர் எம்பி கதிர் ஆனந்த் பங்கேற்பு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகராட்சிக்கு உட்பட்ட முப்பத்தி ஆறாவது வார்டில் உள்ள செதுக்கரை பகுதியில் வேலூர் நாடாளுமன்ற நிதியிலிருந்து சுமார் பதினோரு லட்சத்தில் புதிய நிழற்கூட திறப்பு விழா நடைபெற்றது. நகர்மன்ற உறுப்பினர் மனோஜ் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் கதிர் ஆனந்த் கலந்து கொண்டு புதிய நிழற்கூடத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு மூன்று சக்கர வாகன வண்டிகளை வழங்கினார். பின்னர் பேசிய வேலூர் எம்பி கதிர் ஆனந்த், நேற்று விளைந்த காளான் போல் பல்வேறு வேலை வாய்ப்பு மருத்துவ முகாம் நடத்தி வருகின்றனர். மேலும் கொரோனா காலத்தில் எங்கு சென்றாலும் காளான் போல் விளைந்து திடீர் என காணாமல் போவது போல் ஆகிவிடும் என்றார். இதில் சட்டமன்ற உறுப்பினர் அமலி விஜயன், நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன், நகர்மன்ற உறுப்பினர் கோபாலகிருஷ்ணன், குகன் பாபு, நவீன்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஊரு பூரா போய் நான் வந்து முகாம் நடத்துறேன் முகாம் நடத்துறேன்னு ஏதோ நடத்துறாங்க. நான் கேக்குறேன், எல்லா எத்தனையோ பேர் முகாம் நடத்த முகாம் நடத்துற வரீங்களே, இந்த கொரோனா காலத்துல ஜனங்க செத்து மடிஞ்சாங்களே, அப்ப எங்கெங்க போச்சு முகாமு? ஊசி போடு ஊசி போடுன்னு நாங்கெல்லாம் நாங்கெல்லாம் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் அதே மாதிரி எம்எல்ஏ எல்லாம் நாங்கெல்லாம் ஓடணுமே, எல்லாம் ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியா ஓடணுமே, எங்க பார்த்தாலும் ஓடி ஓடி வந்தோமே, கஷ்டப்பட்ட ஜனங்களுக்கெல்லாம் அரிசியும் வாழ்வாதாரமும் கொடுத்தோமே, அப்பெல்லாம் எங்கெங்க போச்சு? அன்னைக்கு காணுமே. திடீர்னு தேர்தல் மழைன்னு வந்த உடனே புதிய காளான்களா முளைச்சு வந்துடுறாங்க.